அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பரபிரம்மனே நமக. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா கடாரங்கொண்டான் கிராமத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோயில் சோழ வளநாட்டில் காவிரி ஆற்றின் அருகாமையில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் பழமையானது. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்தடை, சுபிக்ஷம் மற்றும் சகல நலன்களையும் தரும் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத பெருமாளாக சேவை சாதிக்கிறார். தற்போது ஐம்பத்தி ஓரு வருடங்களுக்கு பிறகு வரும் வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகா கும்பாபிஷேகம் முடிவாகியுள்ளது. திருப்பணிகள் திட்டமிட்டபடி நிறைவடைய ஆசிரியர்கள் உதவி தேவைப்படுகிறது. எனவே இக்கைங்கரிய விண்ணப்பத்தை கண்ணுறும் அன்பர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளின் அனுகிரகத்திற்கு பாத்திரராகும்படி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் சேவா ட்ரஸ்டின் சார்பாக பிரார்த்திக்கின்றோம். நன்கொடை செலுத்த வேண்டிய வங்கிக் கணக்கை டிஸ்கிரிப்ஷனிலும் தந்துள்ளோம். இந்த கைங்கரியத்தில் அனைவரும் கலந்து கொள்ள பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.